அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் செய்து விடுங்கள். கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி ஒன்னு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் வெற்றி பெற்றால் எத்தனை நாட்கள் அந்த களத்தில் தங்கிவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ மூன்று நாட்கள், ஆப்ஷன் பி இரண்டு நாட்கள், ஆப்ஷன் சி ஒரு நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று நாட்கள். கேள்வி ரெண்டு, பத்ரு போர் ஆரம்பத்தில் எந்த கூட்டத்தினரை தாக்குவதற்காக குறிவைத்து ஆரம்பிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ மக்கத்து காஃபிர்களை, ஆப்ஷன் பி வியாபார கூட்டத்தினரை, ஆப்ஷன் சி குறைஷி தலைவர்களை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வியாபார கூட்டத்தினரை. கேள்வி மூணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது முதல் போரை வணிக கூட்டத்துடன் ஆரம்பிப்பதற்கு காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ அந்த கூட்டத்தின் தலைவரான அபு சுஃபியானை வீழ்த்துவதற்கு, ஆப்ஷன் பி அவர்கள் குறைவான எண்ணிக்கை மற்றும் ஆயுதங்களுடன் இருந்ததால், ஆப்ஷன் சி மக்கத்து காஃபிர்களின் பொருளாதார வலிமையை வீழ்த்துவதற்கு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மக்கத்து காஃபிர்களின் பொருளாதார வலிமையை வீழ்த்துவதற்கு. கேள்வி நாலு, போருக்கு புறப்பட்ட மக்கத்து காஃபிர்களுடன் கிட்டத்தட்ட எத்தனை வீரர்கள், எத்தனை குதிரைகள் மற்றும் எத்தனை கவச ஆடைகள் இருந்தன? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள், நூத்தி ஐம்பது குதிரைகள், அறுநூறு கவச ஆடைகள். ஆப்ஷன் பி ஆயிரம் வீரர்கள், நூத்தி ஐம்பது குதிரைகள், எழுநூறு கவச ஆடைகள். ஆப்ஷன் சி ஆயிரத்தி முன்னூறு வீரர்கள், நூறு குதிரைகள், அறுநூறு கவச ஆடைகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி முன்னூறு வீரர்கள், நூறு குதிரைகள், அறுநூறு கவச ஆடைகள். கேள்வி ஐந்து, பத்ரு போரின் போது முஹாஜிர்களின் படைக்கு யாரிடம் தளபதிக்கான கருப்பு கொடி கொடுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அலி பின் அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அலி பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி ஆறு, பத்ரு போரின் போது அன்சாரிகளின் படைக்கு தளபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தவர் யார்? Option A Abdul Rahman bin Auf ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சஆத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி சஆத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சஆத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி ஏழு, பத்ரு போரின் போது நீர்நிலைகளை அழித்து புதிதோர் தடாகம் ஏற்படுத்திக் கொள்ளும் தந்திரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய இராணுவ வீரர் யார்? ஆப்ஷன் ஏ அல் ஹுபாப் இப்னு முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சஆத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி சஆத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அல் ஹுபாப் இப்னு முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி எட்டு, எனது தந்தைக்கு இஸ்லாமின் நேர்வழி கிடைத்துவிடும் என்று ஆதரவு வைத்திருந்தேன், ஆனால் அப்படி கிடைக்கவில்லை என கூறி அபு ஹுதைஃபா யாருக்காக கவலைப்பட்டார்? ஆப்ஷன் ஏ அபுஜஹல் இப்னு இஷாம்காக, ஆப்ஷன் பி உமையா இப்னு கலஃப்காக, ஆப்ஷன் சி உத்பா இப்னு ராஃபியூக்காக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உத்பா இப்னு ராஃபியோவிற்காக. கேள்வி ஒன்பது, பத்ரு போரில் முஸ்லிம்களில் முஹாஜிர்கள் அதாவது மக்காவாசிகள் எத்தனை பேர் வீர மரணம் எய்தனர்? ஆப்ஷன் ஏ ஆறு முஹாஜிர்கள், ஆப்ஷன் பி ஐந்து முஹாஜிர்கள், ஆப்ஷன் சி ஏழு முஹாஜிர்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆறு முஹாஜிர்கள். கேள்வி பத்து, பத்ரு போரில் முஸ்லிம்களில் அன்சாரி சஹாபாக்கள் எத்தனை பேர் வீர மரணம் எய்தினர்? ஆப்ஷன் ஏ ஆறு அன்சாரிகள், ஆப்ஷன் பி ஏழு அன்சாரிகள், ஆப்ஷன் சி எட்டு அன்சாரிகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எட்டு அன்சாரிகள். மக்கா காஃபிர்கள் பத்ரு போருக்காக புறப்பட்ட போது ஷைத்தான் யாருடைய தோற்றத்தில் வந்து அவர்களுக்கு ஆசை காட்டினான்? Option A Mahdi ibn Amr, option B Suraqa ibn Malik, option C Akhnas ibn Shariq.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுராகா இப்னு மாலிக். கேள்வி பன்னெண்டு. பத்ரு போர் நடைபெறும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் தேவையான ஆலோசனைகளை எடுக்கவும் சஆத் ரலி என்ன ஆலோசனை கூறினார்? ஆப்ஷன் ஏ பாதுகாப்பான கூடாரம் அமைத்து தங்க வைத்தல். ஆப்ஷன் பி இரு குன்றுக்கு நடுவில் பதுங்கி இருத்தல். ஆப்ஷன் சி உயரமான ஒரு திட்டின் மீது பரணி வீட்டை அமைத்தல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உயரமான ஒரு திட்டின் மீது பரணி வீட்டை அமைத்தல். கேள்வி பதிமூணு. பத்ரு போர்க்களத்தில் முதலில் கொல்லப்பட்ட காஃபிர் யார்? Option A Aswad ibn Abdul Asad Makhzumi, option B Utba ibn Rafi, option C Walid ibn Utba. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அஸ்வத் இப்னு அப்துல் அசத் மக்சூமி. கேள்வி பதினாலு. நீங்கள் எரியும் போது உண்மையில் அதை நீங்கள் எரியவில்லை, எனினும் அதை நிச்சயமாக அல்லாஹ் தான் எறிந்தான். அல் குர்ஆன் வசனம் எட்டில் பதினேழு என்ற வசனத்தில் எதை எறிந்ததை பற்றி பேசப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அம்பை, ஆப்ஷன் பி ஈட்டியை, ஆப்ஷன் சி சிறு கற்கள் கலந்த மண்ணை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிறு கற்கள் கலந்த மண்ணை. கேள்வி பதினைந்து. அபுபக்கரே, நற்செய்தி அறிந்து கொள்ளுங்கள், இதோ டேஷ் புழுதிகளுடன் குதிரையின் கடிவாளத்தை இழுத்தவராம் காட்சியளிக்கிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறிப்பிட்டார்கள்? ஆப்ஷன் ஏ ஜிப்ரில் அலை அவர்களை, ஆப்ஷன் பி மீகாயில் அலை அவர்களை, ஆப்ஷன் சி இஸ்ராஃபில் அலை அவர்களை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜிப்ரில் அலை அவர்களை. நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேயர் பகுதிகளுக்கான கேள்விகள் இதோ. இதற்கான சரியான விடை தெரிந்தவர்கள் அவசியம் இந்த வாரம் இறுதிக்குள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். வாருங்கள், கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி ஒன்னு. இந்த பேரித்தம் பழங்களை சாப்பிடும் வரை நான் உயிர் வாழ்வதை நீண்ட ஒரு காலமாக கருதுகிறேன் என்று கூறியவராக அந்த பேரித்தம் பழங்களை எறிந்துவிட்டு எதிரிகளுடன் போர் புரிந்து வீரமரணம் எய்திய நபித்தோழர் யார்? பார்க்க நூல் முஸ்லிம், ஆட்சி அதிகாரம்.
கேள்வி ரெண்டு, சுராக்கா இப்னு மாலிக்கின் உருவத்தில் வந்திருந்த ஷைத்தான் நழுவிய போது அவனை பிடித்த இப்னு ஹிஷாமிடம் அவன் கூறியதை அல்லாஹ் திருமறை குரானில் எந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான்? பார்க்க அத்தியாயம் எட்டு. கேள்வி மூன்று, பத்ரு போருக்கு புறப்பட்ட போது ஒட்டகத்தின் எண்ணிக்கை பற்றாக்குறையாக இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒட்டகத்தை பகிர்ந்து பயணம் செய்த இருவர் யார்? அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த வாரத்திற்கான கேள்விகள் முடிவடைகிறது. இதனை பொறுமையுடன் கேட்டு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் பல கேள்விகளுடன் சந்திப்போம். அதுவரை எம்முடன் இணைந்திருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறவாமல் லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.